உச்ச நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டியும் தொடர்ந்து தமிழக அரசு மீது குற்றம் சுமத்தி வரும் கேரள அரசியல்வாதிகளை கண்டித்தும் தமிழகத்துக்கே உரியதான முல்லைப் பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதியதொரு அணையை கட்ட துடிக்கும் கேரள அரசை கண்டித்து தமிழக கேரள எல்லையை இணைக்கக்கூடிய குமுளி மலைச்சாலையில் கண்டன முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெரியார் வைகை பாசன விவசாய சங்க உறுப்பினர்கள், ஏராளமான விவசாய சங்கங்கள் மற்றும் தேனி மாவட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். வயநாடு நிலச்சரிவை சுட்டிக்காட்டி தொடர்ந்து அணையை பற்றியும் புதியன கட்டுவதை பற்றியும் கூறி வந்தால் தமிழகத்தில் இருந்து செல்லக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களையும் தடை செய்யப்படும் எனவும் கேரள அரசை கண்டித்து தமிழகத்துக்கு உள்ளே கண்டிப்பாக போராட்டம் வெடிக்கும் எனவும் விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். வயநாடு நிலச்சரிவிற்கும் முல்லை பெரியாறு அணைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனால் அரசியல் கட்சிகள் தங்களது சுயநலத்திற்காக இரண்டிற்கும் முடிச்சு போட்டு அணை கட்டியே தீர வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருவது கண்டிக்கத்தக்கது என போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பாதுகாப்பிற்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
ரத்து செய், ரத்து செய், ஏமாற்றாதே, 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 கல்வி இடரை ஏமாற்றாதே, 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 சந்திரனை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமா கேரள அரசே வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பெரியார் அணைக்கு மாற்றாக, பெரியார் அணைக்கு மாற்றாக புதிய அணை கேட்டிடும் கேரள அரசின் கோரிக்கையை, அரசின் கோரிக்கையை.